ஹாய் மக்கள், இன்று நம்ம ஒரு அடிப்பொலி சாதனம் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு சொன்னால், உலகத்தில் ஒரு கஷ்டமான காரியம் உண்டு. அதுக்கு நம்ம ஈஸியான ஒரு வழி கண்டுபிடிச்ச போகிறோம் கேட்டியலா. என்ன கஷ்டமான காரியம்னு கேட்டால், இந்த ஹாஸ்டலில் எல்லாம் வெளியில எல்லாம் தங்கி நிற்கிது, பின்ன வீட்டில் உள்ள நமக்கும் கூட அது பயங்கர கஷ்டமான காரியமாக்கும். வீட்டில் என்ன காரியம்னு சொன்னால், நான் தின்னுவேன் இல்லை, தின்னுண்டு பாத்திரம் கழுவுறது பயங்கர கஷ்டம். தின்னியது ஈஸியாக இருக்கும் கேட்டியலா, நம்ம படபட வாரி தின்னுவோம். ஆனால் அடுத்து பாத்திரத்தை கழுவணும்னு சொல்லும்போது நமக்கு குறைய கஷ்டமான காரியமாக்கும், குறைச்சில்ல அது பயங்கர கஷ்டமான காரியமாக்கும். அதுக்கு தான் நம்ம என்ன தின்னுண்டு பாத்திரம் கழுவாதை எப்படி நீட்டாக வச்சுருக்கிறோம்னாக்க நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டியலா. അതുകൊണ്ട് പിന്നെ ഇതേപോലത്തെ சூப்பர் சூப்பர் ஐடியாக்கள் சொல்லி தருவேன். അതുകൊണ്ട് நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பின்ன ஹாஸ்டலில் உள்ள ஃப்ரெண்டெல்லாம் என்னங்களும் உண்டங்கி அதை ஒன்று தட்டி விடுங்க. அவிகளும் பார்த்து அறியட்டு, அவிகளுக்கு தான் இതൊക്കെ மெயினாக யூஸ் ஆகும் கேட்டியலா. பின்ன என்னன்னா நமக்கு இது பா தின்னு பாத்திரத்தை கழுவாத வச்சானுங்க அதுக்கு ஒரு முக்கிய சாதனம் வேணும். என்னன்னு கவர், ஐம்பது பைசாக்குள்ள கவர், உள்ளி கவர்னு சொல்லுவேன் கேட்டியலா. உங்களை ஊரில் என்ன சொல்லுவேன்னு அறிஞ்சூடா, இது எங்கள் ஊரில் உள்ளி கவர்னாங்க சொல்லியது. ஐம்பது பைசா தான் உண்டு இதுக்கு. ஆ பின்ன இது இப்போ பேன் பண்ணிச்சுன்னு ஒன்று தோணுது. வீட்டில் எங்கேயும் இருந்தால் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஆ பின்ன என்னென்னா ஒரு பாத்திரம் எடுத்து அது அப்படியே இதுக்கு உள்ளே இப்படி இங்கே வச்சா மதி கேட்டியலா. நான் வச்சும் இப்படி கிட்டும். இதுதான் சாதனம். நான் ரெடி ஆச்சு இல்லை. இனி இதில் வச்சு நம்ம தின்னலாம். பின்ன இதில் வச்சு என்னெல்லாம் தின்னலான்னு நான் உங்களுக்கு சொல்லி தரேன். இதில் வச்சு என்னெல்லாம் தின்னலான்னு சொன்னால் என்ன வேணுங்களும் தின்னலாம் கிட்டியல. അതുകൊണ്ട് நம்ம இதை இந்த இதை எடுத்தாச்சுங்க இதே போல் நீட்டாக கிட்டு இதில் வச்சு தின்னக்குள்ளது எல்லாம் தின்னலாம். பின்ன அடுத்த நாள் தின்னு முடிஞ்ச வரும் இப்படி தான் இதை கலத்தி எடுத்தாச்சு. கலத்தி எடுத்து வந்து பார்த்தீங்களா பாத்திரம் நீட்டாக இருக்குது. பின்ன நாளத்துக்கு வேறு கவர் இல்லைன்னு சொன்னால் கவரை கழுவுனா மதி, பாத்திரம் கழுவண்டாம். இப்போ ஈஸியாச்சு இல்லை வழி, பாத்திரம் கழுவுக்குள்ள அவசியம் இல்லை. ஒரு கவரை மட்டும் கழுவி வச்சா மதி, பாத்திரம் கழுவணும்னா நமக்கு தேவையே இல்லை. ம் பின்ன என்னன்னா இதே போல் நமக்கு அடுக்களை எல்லாம் இருக்குல்ல, அடுக்கலைன்னு என்ன தெரியுமா, கிச்சன் ஆக்கும் கிட்டில. இதையெல்லாம் எப்படி நீட்டாக வச்சுருக்கணும்னு அடுத்த ஒரு ஐடியா உண்டு, அதையும் சொல்லி தரேன். என்னென்னு என்ன இப்போ புதுசாக செய்யும் அடுக்களை நல்ல சூப்பராக இருக்கும் கிட்டில. அடுத்து வேலை செய்ய செய்ய குறைய நாள் கழிய கழிய அதை க அழுக்காகும். அது அழுக்காகாத இருக்க என்ன செய்யணும்னு சொன்னால், நம்ம ஹோட்டலில் வேண்டி தின்னாச்சுன்னு சொன்னால் அடுக்களை அழுக்காகாது கட்டியெல்லாம் எப்படி வச்சோமோ அதே போல் நீட்டாக இருக்கும். பின்ன இதே போல் ஹோட்டலில் டெய்லியும் தின்னாச்சுன்னு சொன்னால் அடுக்களை வச்ச வேண்டிய அவசியமே இல்லை, அதை அறிஞ்சு கொள்ளுங்க. இதே போல் நம்ம நிறைய ஐடியாக்கள் சொல்லி தருவோம். அதுக்கு வேண்டிய நமக்கு சேனலை உனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் லைக்கையும் போட்டு ஒன்று ஷேர் எல்லாம் தட்டி விடுங்க கிட்டியில். ஹாஸ்டலில் இருக்க ஃப்ரெண்டை நான் உண்டங்கி அடித்து நொறுக்கி விடுங்க.